சனியுடைய தாக்குதல் நம்ம எந்த அளவுக்கு பாதிப்படைய செய்தாலும் நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இறைவனை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை. இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, இறைவனை நாம் சரணாகதி அடைவது, இறைவனை நோக்கி பயணிப்பது சிறப்பு. அந்த தசாபுத்தி அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்கள். இப்போ சூரியன் தசை நடக்குது, புத்தி நடக்குது, நமக்கு நல்லாவே இல்லை. சூரியனுக்குரிய கோதுமை தானத்தை செய்வது, காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்வது, இதுவெல்லாம் நம் கணவன் மனைவிகள் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துடும். ராகு தசை சந்திர புத்தி நடக்குது, கணவன் மனைவிக்குள்ள சந்தேகங்கிற ஒரு பிரச்சனை வந்துருச்சு, போட்டு ஆட்டி படக்குது, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை இல்லை, ஆலமரமே ஆட்டம் பாண்டு போயிருக்கு. அழகாக பௌர்ணமி என்னைக்கு துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். நிறைய இடங்கள்ல எனக்கு எவனோ செஞ்சுட்டான் சார், எனக்கு எவனோ செய்வனே செஞ்சுட்டான், அதனால என்னால் வாழ முடியல. நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னை வந்து மனம் புத்தி பேதலிச்சு போச்சு, மனசே மாறி போச்சு, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள், எனக்கு திருமணமே ஆகாதுன்னு சோசியர் சொல்றார். எத்தனையோ ஆயிரம் பேரை நான் பார்த்துட்டேன். அவர்களுக்கெல்லாம் திருமணம் நன்றாகவே நடந்திருக்கிறது. நடப்பதற்கான வாய்ப்பை நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். பயப்படாதீங்க, திருமணம் நடந்துரும். நிறைய இடங்கள்ல இந்த மாற்றங்களை தேடி நாம பயணிக்கிறதுனால தான் வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கிறது நண்பர்களே. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தில் வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது எல்லாருக்கும் வரும். எந்த திசாபுத்திகள் சரியில்லையோ, எந்த கோச்சார பலன்கள் சரியில்லையோ, அதற்கு தகுந்த ஆண்டவனை கடவுளை வழிபாடு செய்துவிட்டு நமது வேலையை நமது கடமையை சரியாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த நாளும் கோளும் நம்மை தொட்டு கூட பார்க்காது. கடுமையான நாளும் கோளும் எங்களை பதம் பார்க்கிறது. இந்த நாளும் சரியில்லை, எனக்கு கிரகமும் சரியில்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எதை பற்றியும் சிந்திக்காதீர்கள். தன்னுடைய வேலையை தன்னுடைய கடமையை நிறுத்தாமல் செய்யுங்கள், நிறுத்தாமல் செயல்படுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க, அதுல மாற்றமே கிடையாது. ஒரு குடும்பத்தினுடைய தெய்வம் நம்மளை வழிகாட்டியது அம்மான்னா அந்த குடும்பத்திற்கு ஆலமரமாக இருந்து உங்களை தாங்கிக் கொள்வர் உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய கணவனாக இருக்கலாம்.
கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவு மறைவும், எந்த வித்தியாசமும், எந்த பாகுபாடும் பார்க்காத வரை நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவீர்கள். எந்த ஒரு நிலையிலும் சந்தேகம் என்ற ஒரு பேயை அனுமதிக்க விடாதீர்கள். அதுதான் புயலாக மாறி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விடுகிறது. இதிலிருந்து வெளியே வரணும். நமக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அதற்கு தகுந்த முறையில நம் நடைமுறையை மாற்றிக்கொண்டோமேயானால் கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனை கூட காத்தா பறந்துடும். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கறது உண்டு, சார் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, வீட்டுக்காரரும் நானும் ஒன்றாவே இருந்து வாழ முடியல, ஒன்றா இருந்தால் சண்டை வருது, பிரிஞ்சிருந்தா வருத்தமாக இருக்குது, அவர் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம், இதெல்லாம் என்ன ஒரு வாழ்க்கையா, ஏண்டா பிறந்தோன்னு தோணுது, ஒன்றா இருந்தோம்னா அடிக்கடி சண்டை வருது. இது நிறைய வீடுகளில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இன்னும் சில பேர் கேட்பாங்க, ஐயா நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு வரும்போது சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டு வரோம், வீட்டுக்கு வந்து தூங்க போகும்போது சண்டை வந்துடுது, விடிய விடிய சண்டை போடுவோம். இது ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்காதுல்ல, குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷமோ மகிழ்ச்சியோ தென்படாதுல்ல, ஏதோ ஒரு பாதிப்பு நமக்கு இருக்கிற மாதிரி தானே தோணும். அந்த பாதிப்பான வாழ்க்கையில நம்ம வாழணுமான்னு தோணுமே, அதுவும் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அதையும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. கணவனோ மனைவியோ சரியில்லாத தசாபுத்திகள் எப்படி வாழணும்னு கற்றுக்கோங்க. அந்த தசாபுத்திகளை கடந்து வருவதற்கான வாய்ப்பு எங்க இருக்கிறதுன்னு கற்றுக்கோங்க.